அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். 9 வயது சிறுமி சீரழித்த மிஷினரி கூட்டம் வசமாக சிக்கிய பாதிரியார். இந்த வீடியோல முழுக்க முழுக்க 9 வயது சிறுமி, தந்தையை இழந்து தவிக்கக்கூடிய 9 வயது சிறுமிக்கு ஒட்டுமொத்தமா ஒரு ஃபேமிலியோட சேர்ந்துக்கிட்டு எந்த அளவுக்கு காப்பகத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியார் காப்பகத்தின் மூலமாக படிக்க வந்த சிறுமிக்கு எந்த அளவுக்கு கொடூரத்தை அரங்கேற்றிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோ முழுக்க முழுக்க பேச போறோம். உடனடியா இந்த வீடியோ பார்த்துட்டு ஏன் இந்துக்கள்ல போய் சாமியார்கள்லாம் இதெல்லாம் பண்ணலையா, ஏன் அவங்களெல்லாம் கேள்வி கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவர்கள் உங்களுடைய முகத்தை, உங்களுடைய மனசாட்சியை நீங்களே காரி தூண் துப்பிக்குங்க. எந்த மதம் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, இது போன்ற அப்பாவி குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய துயரத்தை பத்தி பேசும்போது இதுல மதத்தை கொண்டு வந்தீங்கன்னா அதை விட முட்டாள்தனம் இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிறேன். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த மத்திகிரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல குழந்தைகள் இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காப்பகத்தை நடத்திட்டு இருக்காங்க, தனியார் காப்பகத்தை. அந்த காப்பகத்துல முழுக்க முழுக்க தாயோ தந்தையோ இழந்த குழந்தைகள் அங்க வந்து பயிலலாம். அவங்களுக்கு இலவசமா கல்வி கற்றுக் கொடுக்கப்படும். அவங்களுக்கு உணவு பிளஸ் அந்த தங்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. வரக்கூடிய நிதியின் மூலமாக அந்த குழந்தைகளுக்கு தேவையான உணவு மற்றும் இருப்பிடம் மட்டும் இல்லாம அந்த காப்பகத்துல இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் மற்றும் அங்க வாட்ச்மேன் போன்ற நபர்களுக்கு ஊதியத்தையும் கொடுத்துட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க அந்த காப்பகத்துல 20 ஆண் குழந்தைகள், 20 பெண் குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு பயிலுறாங்க. அதுல ஒரு 2 டீச்சர் இருக்காங்க, ஒரு வாட்ச்மேன் இருக்காங்க. இந்த நபர்களுக்கும் அந்த நிதியின் மூலமாக வரக்கூடிய பணத்தின் மூலமா அவங்களுக்கு சேலரி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த காப்பகத்தை நடத்தக்கூடிய தாளாளருடைய பெயர் ஷாய் கணேஷ், அவங்களுடைய மனைவியினுடைய பெயர் ஜோஸ்டின். அந்த காப்பகத்துல இந்திரா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டீச்சர் வேலை பார்க்குறாங்க. அங்க வாட்ச்மேன்ஸும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில சில நாட்களுக்கு முன்பு அந்த காப்பகத்துல தந்தையை இழந்து தவிக்கக்கூடிய ஒரு மாணவி வந்து சேர்றாங்க. சேர்ந்து அவங்க 4வது வகுப்பு படிக்கிறாங்க. அந்த ஸ்கூல்ல மொத்தமாவே 5வது வகுப்பு வரைக்கும் தான் அந்த இல்லத்துல நடத்துறாங்க. அங்க 4வது வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு அந்த தாளாளர் என்ன பண்றாரு அப்படின்னா, கொடுமையான முறையில அந்த அந்த சிறுமியின் கூட பார்க்காம தன்னுடைய பிள்ளை இருக்கக்கூடிய பேத்தி வயது இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தலை கொடுக்கிறாரு தாளாளர், சாரி கொடுக்கிறான் தாளாளர் சாய் கணேஷ். அந்த குழந்தைக்கு அதிகமான ரத்தப்போக்கு ஏற்பட்ட சூழல்ல நேரடியா அந்த பள்ளி நிர்வாகம் சார்பாக அந்த மாணவியினுடைய தாயாருக்கு தொலைபேசி மூலமாக தகவல் கொடுக்குறாங்க. தகவல் கொடுத்த உடனே இந்த மாதிரி உங்களுடைய குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை, நீங்க நேரில் வாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தையினுடைய உடல்நிலை மிகப்பெரிய அளவுக்கு ரத்தப்போக்கு ஏற்படுவதன் காரணமாக குழந்தை மிகப்பெரிய அளவுக்கு சோர்வா இருந்திருக்காங்க. உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அந்த பிள்ளையினுடைய அம்மா. இங்க கொண்டு போனதுக்கு பிறகு அங்க அந்த குழந்தையை பரிசோதித்த டாக்டர் வந்து பாத்தீங்கன்னா, உங்களுடைய பிள்ளைக்கு ஏதோ ஒரு நபரின் மூலமாக பாலியல் ரீதியான துன்புறுத்தல் நிகழ்த்தப்பட்டிருக்கு, அதன் மூலமாக தான் இவ்வளவு பெரிய ரத்தப்போக்கு ஏற்பட்டிருக்கு, இது முழுக்க முழுக்க யாரோ ஒருத்தரின் மூலமாக இழைக்கப்பட்ட மிகப்பெரிய கொடூரமான ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருத்துவமனையில இருக்கக்கூடிய டாக்டர் சொன்னதனுடைய காரணமாக நேரடியா அந்த தாய் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே தன்னுடைய கணவனை இழந்தவர், எங்கேயோ கூலி வேலைக்கு போயிட்டு அவங்க வரக்கூடிய சொற்ப வருமானத்துல தன்னுடைய குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த அம்மா என்ன பண்ண முடியும் யோசிச்சு பாருங்க. ஊர்ல போயிட்டு அங்க இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களை கூட்டிட்டு வந்து அந்த பள்ளியில நீதி கேட்பதற்காக வந்திருக்காங்க. நீதி கேட்பதற்கு பிறகு அவங்களினுடைய அந்த ஏழ்மையை பயன்படுத்தி அந்த பள்ளியினுடைய தாளாளர் சாய் கணேஷ் மற்றும் அவருடைய மனைவி ஜோஸ்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண்மணி வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட பேரம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பேரம் பேசுறதுக்காக அந்த பள்ளியினுடைய தாளாளர் சாய் கணேஷுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய பாதிரியார் செல்வராஜை கூப்பிடுறாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய ஜெராக்ஸ் கடைக்காரரை கூப்பிடுறாங்க. இந்திரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காப்பகத்திலேயே வேலை பார்க்கக்கூடிய டீச்சரையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு வச்சு நாங்க வந்து 6 லட்ச ரூபா உங்களுக்கு காசு கொடுத்துட்றோம், நீங்க வந்து இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய்கிட்ட பேரம் பேசியிருக்காங்க. எப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. நாம பெத்த ஒரு பெண் குழந்தைக்கு இப்பேற்பட்ட ஒரு அநீதி நடந்திருக்கு. பட் அதை நம்ம எதிர்த்து கேள்வி கேட்கும் போது பணத்தின் மூலமாக எல்லாத்தையும் சாதித்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய அந்த கொடூர வக்ரமான அந்த குடும்பம், அந்த காப்பகத்தை நடத்தக்கூடிய அந்த கேவலமான ஜென்மங்கள்லாம் அந்த அம்மா கிட்ட பேரம் பேசி 1 லட்சம் ரூபாயை அங்க வந்த பேரம் பேசுவதற்கு வந்த இடைத்தரகர்கள் மூலமாக பணத்தை கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு மீதி பணத்தை கேட்க அங்க இடைத்தரகர்கள்லாம் போகும்போது சாய் கணேஷ் என்ன பண்றான்னா, நான் மிகப்பெரிய யோகியன், நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுக்க மறுக்கிறான். இந்த பிரச்சனையின் மூலமாக சாய் கணேஷ் நேரடியாக காவல் நிலையத்தில் போயிட்டு புகார் கொடுக்குறான். இந்த மாதிரி என்ன பணத்தை வந்து கேட்டு மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்ததின் அடிப்படையில வாடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா அந்த பிரச்சனையை முழுவதுமா விசாரிக்கிறாங்க காவல்துறை. விசாரணையினுடைய முடிவுல இந்த பள்ளியினுடைய தாளாளர் சாய் கணேஷின் மூலமாக அந்த நான்காம் வகுப்பு படிக்கக்கூடிய 9 வயது சிறுமிக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அட்டூழியங்கள், கொடூரங்கள், இந்த பாலியல் ரீதியான தொல்லை மொத்தமாகவும் வந்து வெளி உலகத்துக்கு வருது. நீ யோசிச்சு பாருங்களேன், அந்த தாளாரினுடைய வயசு வந்து பாத்தீங்கன்னா 50க்கும் அதிகமான வயசு, அந்த பெண் பிள்ளைக்கு 9 வயசு. ஒரு பேரன் பேத்தி எடுக்கக்கூடிய அந்த பேரன் பேத்தி போல இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய தன்னுடைய கொடூர அந்த காம வர்க்கத்தின் மூலமாக அந்த பாலியல் ரீதியான தொல்லையை கொடுத்து அந்த குழந்தைக்கு எவ்வளவு பெரிய மன உளைச்சலை இந்த நாய் ஏற்படுத்தியிருப்பான்னு பாருங்க. இந்த நாய்க்கு வக்காலத்து வாங்க ஒரு பாதிரியார் ஓடி வரான், தன்னுடைய மனைவியே வந்து வக்காலத்து வாங்குறாங்க. ஏற்கனவே அந்த குடும்பம் மிகப்பெரிய ஏழ்மை நிலைக்கு இருக்காங்க. முழுக்க முழுக்க தன்னுடைய பிள்ளை எப்படியாவது படித்து முன்னேற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் அந்த ஒரு ஆசிரமத்துல கொண்டு போய் அந்த காப்பகத்துல கொண்டு போயிட்டு குழந்தைய சேர்க்கிறாங்க. பட் ஆனா அந்த காப்பகத்தினுடைய தாளாளர் அந்த குழந்தைகளை தந்தை போல பார்த்து கொள்ள வேண்டிய அந்த தாளாளர் சீரழிக்கிறான். இது ஒரு பெண்ணுக்கு நிகழ்ந்திருக்கு. பட் இன்னும் அங்க எத்தனை பேருக்கு நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா மொத்தமா 20 ஆண் பிள்ளைகளும் 21 பெண் பிள்ளைகளும் அந்த காப்பகத்துல படிக்கிறாங்க. மொத்தமா 5வது வரைக்கும் அந்த காப்பகத்துல ஸ்கூல் சொல்லி கொடுக்குறாங்க, டீச் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா அப்பேற்பட்ட ஒரு சூழல்ல அந்த குழந்தைக்கு ஏற்பட்ட அவ்வளோ பெரிய கொடூரத்தை மறைப்பதற்கு, பணத்தின் மூலமாக மறைப்பதற்கு இவ்வளோ பெரிய கேவலமான வேலையை ஏற்படுத்தியதற்கு பிறகு அந்த குழந்தை மிகப்பெரிய அளவுக்கு மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த தாயினுடைய அந்த குமுறல்கள் கதறல்கள்லாம் கேட்கும்போது அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அவங்கள போயிட்டு பார்த்தீங்கன்னா கார்னர் பண்ணி பண ரீதியா அவங்கள மடக்கிடலான்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டு அதை மறைப்பதற்கு முயற்சி செய்து இன்னைக்கு படுதோல்வி அடைந்து காவல் நிலையத்துல போயிட்டு பார்த்தீங்கன்னா புகார் கொடுத்து அதன் மூலமா இன்னைக்கு சிறைக்கு சென்றிருக்கான் இந்த கேவலமான அந்த பள்ளியினுடைய தாளாளர் சாய் கணேஷ். அதற்கு அவங்களுடைய மனைவியும் வந்து காரணம். உடனே பாதிரியார் ஒருத்தன் ஓடி வந்து பேரம் பேசியிருக்கான். இவங்களுடைய அந்த எண்ண ஓட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. இதுவே அந்த பள்ளியினுடைய தாளாளராக இருக்கக்கூடிய சாய் கணேசனுடைய குடும்பத்தில் இப்படி யாருக்காவது இப்படி ஏற்பட்டிருந்தா, இல்லை அவங்க குழந்தைகளுக்கோ பேர குழந்தைகளுக்கோ ஏற்பட்டிருந்தா இப்படி பேசுவானா? இல்லை பாதிரியார் வந்து பேரம் பேசுவான் தானே, அந்த நாய்க்கு இது தெரியாதா? அந்த குழந்தையினுடைய மன உளைச்சல் எவ்வளோ இருக்கும்? அவங்க ஒண்ணுமே இல்லாத அடிதட்டு மக்கள், அவங்க தன்னுடைய மகளினுடைய படிப்புக்காக கொண்டு வந்து உங்ககிட்ட அந்த பிள்ளையை வந்து விடும்போது அந்த பிள்ளைக்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பை நீங்க கொடுக்கணும். எங்கேயோ வரக்கூடிய நிதியின் மூலமாக பணம் இந்த காப்பகத்தை நடத்தக்கூடிய நீங்க அந்த நிதியை முறைகேடு செய்து அந்த குழந்தையை சீரழித்து சொல்லும் போது அவ்வளவு கஷ்டமா இருக்குங்க. இது நான் தயவு செஞ்சு இதை வந்து நான் சொல்றேன், இந்த ஜாதி ரீதியா மத ரீதியா உடனே எடுத்து தூக்கிட்டு ஓடி வந்து இங்க வந்து குபுக்குன்னு வந்து கமெண்ட்லாம் போடாதீங்க. ஏன்னா அந்த குழந்தைக்கு எவ்வளவு பெரிய மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும், அந்த குழந்தை எவ்வளவு பெரிய பாதிப்பை அனுபவித்திருக்கும், அந்த குழந்தைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த அநீதி என்னைக்கு தீரும், அந்த குழந்தைக்கு எப்பவுமே பயம் இருக்கும். ஒரு சின்ன குழந்தைங்க, 9 வயசு குழந்தைக்கு போய் என்னங்க தெரியும்? டேய் நாயே, அந்த பள்ளியின் தாளரா கேட்கிறேன், டேய் நாயே, எது எத்தனையோ பேர் காசுக்காக இது போன்ற வேலைகளை பண்றாங்க, அவங்க கிட்டலாம் போய் உன்னுடைய இச்சையை தீர்த்துக்காம சின்ன குழந்தைகளை, அப்பாவி குழந்தைகளை, காசு இல்லாம வரக்கூடிய குழந்தைகளை, தந்தையை தாயை இழந்து வரக்கூடிய குழந்தைகள் கிட்ட போயிட்டு இப்படிப்பட்ட ஒரு அநீதியை, இப்ப ஏற்பட்ட ஒரு கொடூரத்தை நிகழ்த்துறனா உனக்கு இதை விட ஒரு நீ வாழ்றதுக்கு தகுதியே இல்லாத கேடுகட்ட ஜென்மம் அப்படின்றத மட்டும் இந்த வீடியோ மூலமா நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். தயவு செய்து தன்னுடைய பிள்ளைகளை கொண்டு போயிட்டு ஒரு காப்பகத்துல சேர்க்கிறோம் அப்படின்னா அந்த காப்பகத்தினுடைய உண்மையான தன்மையை நீங்க வந்து அலசி ஆராயுங்க. அந்த காப்பகத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் அப்படின்றத வெளியில நீங்க வந்து பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்குங்க, அக்கம் பக்கம் விசாரிங்க. முழுக்க முழுக்க இவங்க அந்த நல்ல எண்ணத்தோடு அந்த ஆசிரமத்தையும் காப்பகத்தை நடத்துறாங்களா, இல்ல கேடு கட்ட ஒரு கொடூரமான வர்க்கத்துக்கோசரம் பணத்துக்கோசரம் அதை நடத்துறாங்களா அப்படின்றத தயவு செய்து நீங்க புரிஞ்சு உங்களுடைய பிள்ளைகளை கொண்டு போய் சேருங்க. இல்லைன்னா இது போன்ற பிள்ளைகளுக்கு ஏற்படக்கூடிய துயரங்களை நம்ம கண்டிப்பா வந்து கண்டும் காணாம போக முடியாது. இதுவே நான் சொல்றேங்க, இதுவே பீகார்லயோ உத்தரப்பிரதேசத்திலயோ இல்ல குஜராத்லயோ போன்ற இந்த பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல நடந்திருந்தா இந்நேரத்துக்கு எவ்வளவு பெரிய கலோபரம் இங்க நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. பட் இது பற்றியான செய்திகள் பெரிய அளவுக்கு வெளியே வராமையே மூடி மறைச்சிடுறாங்க.
அதனால தயவு செய்து சொல்றேன், இது போன்ற கேடுகட்ட இத்தனை ஜென்மங்களுக்கு சரியான தண்டனையை வந்து மக்கள் பெற்றுக் கொடுத்தே தீர வேண்டும். நம்முடைய நீதிமன்றத்தின் மூலமாக இது போன்ற நபர்களுக்கு தன்னிச்சையா வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, மிகப்பெரிய கடுமையான ஒரு தண்டனையை வந்து கொடுத்தே தீர வேண்டும்.